ஓம் ஸ்ரீ மகாபெரியவா திருவடிகள் சரணம். சகல ஐஸ்வர்யத்தையும் கொடுக்கும் சாம்பிராணி தூபத்தை பற்றி பார்க்கலாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் எப்பொழுதுமே பூஜை செய்து விளக்கு ஏற்றி தெய்வத்தை வழிபட்டாலும் சாம்பிராணி தூபம் போடுவது வழக்கங்க. அது இன்றைய காலகட்டத்தில் மட்டும் இல்லாமல் அன்றைய காலகட்டத்திலிருந்து ஒரு வழக்கமாகவே இருக்குங்க. நம்முடைய வீட்டில் உள்ள தீமைகள் அனைத்தும் அழிந்து நன்மைகள் மட்டுமே நிலைப்பதற்கு வீட்டில் சாம்பிராணி தூபம் போடலாங்க. வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் சாம்பிராணி தூபம் போடுவதால் நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதனால் நம்முடைய வீட்டில் இருக்கும் தீமைகள் அழிந்து நன்மைகள் கிடைப்பதற்கு சாம்பிராணி தூபம் போடுவது எவ்வளவு நல்லது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாங்க. அனைவரும் அடிக்கடி பயன்படுத்தக்கூடிய இந்த சாம்பிராணி நறுமணம் கொண்ட மரப்பிசினிலிருந்து உருவாக்கப்படுதுங்க. மேலும் சில ஆயுர்வேத மூலிகைகளையும் அதனை சேர்த்து தயார் செய்வதால் தெய்வீக மனம் நிறைந்து இந்த சாம்பிராணி நமக்கு கிடைக்குங்க. இந்த சாம்பிராணியை உடைத்தோம் அல்லது முழுவதுமாகவோ சூடான அடுப்பு கறியில சேர்த்து அதனை நாம் நுகரும் போது அந்த வாசனை நமக்கு ஒரு நேர்மறையான எண்ணத்தை கொடுத்து புத்துணர்ச்சியும் கொடுக்குங்க. சாம்பிராணி தூபம் போடுவதால் பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். அந்த வகையில் சாம்பிராணி தூபம் வீட்டில் போடுவதால் kanthirusti, பொறாமை போன்றவற்றை நீங்கி வாழ்க்கையில் முன்னேற முடியுங்க. அகில் சேர்த்து சாம்பிராணியோடு தூபம் போடும்போது குழந்தை பேரும் கிடைக்குங்க. மருதாணி விதைகளையும் சாம்பிராணியும் சேர்த்து தூபம் போட்டீங்க அப்படின்னா நம் மீது இருக்கும் பில்லி சூன்யம் போன்றவைகள் விளங்கும். சந்தனத்தையும் சாம்பிராணிகளையும் சேர்த்து தூபம் போட்டீங்க அப்படின்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுங்க. சாம்பிராணியோடு அருங்கம்புல் பொடியை சேர்த்து தூபம் போட நமக்கு இருக்கும் அனைத்து தோஷங்களும் விளங்கி நன்மைகள் உண்டாகுங்க. சாம்பிராணியோடு வெட்டி வேரை சேர்த்து தூபம் போட்டீங்க அப்படின்னா காரிய தடைகள் நீங்கி சுபகாரியங்கள் நடக்குங்க. சாம்பிராணியோடு வெண்கடுகை சேர்த்து தூபம் போட்டீங்க அப்படின்னா நம் மீது மற்றவர்களுக்கு இருக்கும் பகை விலகுங்க. சாம்பிராணியையும் வேப்பலையும் சேர்த்து நீங்கள் தூபம் போட்டீங்க அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து நோய்களிலிருந்து விடுபடலாங்க. வெண் குங்கிலியை பாம் சாம்பிராணியோடு சேர்த்து போடும்போது நீங்கள் தூபம் போட்டீங்க அப்படின்னா வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் விளங்கும். சாம்பிராணியையும் ஜவ்வாதையும் சேர்த்து நீங்கள் தூபம் போட்டீங்க அப்படின்னா நாம் எதிர்பார்க்காத நேரத்தில் அதிர்ஷ்டங்கள் கிடைக்குங்க. சாம்பிராணியையும் வேப்பம் பட்டையும் சேர்த்து தூபம் போட்டீங்க அப்படின்னா பில்லி சூனியம் ஏவல் போன்றவை விலகுங்க. சாம்பிராணியோடு நாய்க்கடுகை போட்டு தூபம் போட்டீங்க அப்படின்னா நம் உடலில் இருக்கும் துரோகிகள் நம்மை விட்டு விலகுவாங்கங்க. சாம்பிராணியோடு கரிசலாங்கண்ணி பொடியை சேர்த்து தூபம் போட்டீங்க அப்படின்னா மகான்களோட ஆசையும் நம்ம முன்னோர்களோட ஆசையும் நமக்கு கிடைக்குங்க. சாம்பிராணியோடு நன்னாரி வேரோட பொடியை சேர்த்து தூபம் போட்டீங்க அப்படின்னா நம் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் உண்டாகும். மருதாணி இலை பொடியையும் சாம்பிராணியும் சேர்த்து தூபமிட்டால் வீட்டில் மகாலட்சுமி வாசம் செய்வாங்கங்க.